திருட்டுத்தனமா சில்லி சிக்கன் எடுக்கிறது என் வேலை. என் ஒய்ஃப் சில்லி சிக்கன் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்க ரெடி பண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டுருவேன். நம்ம ரெயின்சிகா பாப்பாவும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். லாஸ்ட் டைம் சில்லி சிக்கன் அவங்களுக்கு அதிகமாக தரல, ஏன் தரல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் பெரிய ரகலையே பண்ணிட்டாங்க. அந்த வீடியோலாம் உங்களுக்கு போட்டு காட்டினேன் அப்படின்னா ஏன் பிள்ளை இப்படி அள வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. உங்களை நிறைய பேருக்கு தெரியாது, சில்லி சிக்கன் ஒழுங்கா தரல அப்படின்னா பிடிச்ச டிஷ்ஷை ஏன் தர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி புரியாத பாஷையில் அழுதுகிட்டே திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனாலே இன்னைக்கு நாங்கள் ஃபேமிலியாக சில்லி சிக்கன் கடைக்கு வந்துட்டு இன்னைக்கு அவங்களுக்கு வாங்கி தர போறோம். என்ன பண்ற அதிகமாக கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா குழந்தைங்க டாக்டரை கேட்டா அவங்க வாரத்துக்கு ஒரு நாள் கொடுக்கலாம், தப்பே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நாங்களும் வீக்லி ஒன்ஸ் தான் நம்ம ரெயின்சிகா பாப்பாக்கு தரோம். நானும் நல்ல கடையா ஆயில் கரெக்டாக போட்டிருக்காங்களா இல்லையா அப்படின்னு பார்த்து செக் பண்ணி தான் நம்ம ரெயின்சிகா பாப்பாக்கு வாங்கி கொடுப்பேன். ஃபேமிலியா இன்னைக்கு சில்லி சிக்கன் கடைக்கு வந்துட்டு நம்ம ரெயின்சிகா பாப்பாக்கு வாங்கி கொடுத்தாச்சு. இந்த பெரிய சைஸ் போட்டோ ஃப்ரேம் வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்க குழந்தைங்க போட்டோ இல்ல உங்க family போட்டோ இதே மாதிரி போட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.